Hello friends, welcome back to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், என்ன விதவிதமான ரோஸை பார்த்தீங்களா? எவ்வளோ அழகான பூக்கள், பல நிறங்களில் பல வெரைட்டிஸில். ஸோ நம்ம கார்டனில் எவ்வளோ பூச்செடிகள் இருந்தாலும் ரோஸுக்கு நம்ம எப்போவுமே முக்கியத்துவம் கொடுத்து வளர்ப்போம். அந்த மாதிரி தான் நானும் என்னோடய கார்டனில் ரோஸுக்கு தனியாக கேர் பண்ணி ரொம்ப மெயின்டெனன்ஸ் பண்ணி வளர்க்குறேன். ஏன்னா உப்பு தண்ணி ஏரியா எங்கள் ஊரில், அதுவும் வெயில் காலம்னா வெயில் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் உப்பு தண்ணியில் வளர்க்குறதுங்கிறது பெரிய சவாலான விஷயம். அதை விடவும் வெயில் அதிகமாக இருக்கும்போது இந்த செடிகளை வந்து சர்வே பண்ணி கொண்டு வர்றதுக்கு ரொம்ப நம்ம கஷ்டப்பட வேண்டியிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதையெல்லாம் தாண்டி நம்ம வந்து கொண்டு வர்றது தான் பெரிய சவாலாக இருக்குது நம்மளை மாதிரி கார்டனர்ஸ்க்கு. எவ்ரி சம்மர் என்னோடய கிரவுண்ட் கார்டனில் ஒன்று ரெண்டு செடி என்னையும் அறியாமே நான் மிஸ் பண்ணிவிடுவேன். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நிறைய நல்ல நல்ல வெரைட்டிஸ் செடிகள் நான் மிஸ் பண்ணியிருக்கேன் இது வரைக்கும். இருந்தாலும் நான் வந்து மறுபடியும் மறுபடியும் புது செடிகள் வாங்கி வளர்க்க ஆரம்பிச்சிடுவேன். ஏன்னா நம்மளோட நம்மளை மாதிரி கார்டனர்ஸுக்கு இது வந்து நம்ம வந்து புதுசாக புதுசு இல்லையே, நிறைய செடிகள் போனாலும் மறுபடியும் புது செடிகள் வாங்கி வளர்க்கணுங்கிற ஒரு ஆர்வம் தான் இருக்கும், இன்ட்ரெஸ்ட்டு தானே இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து கவலைப்பட வேண்டியதில்லை. மறுபடியும் நம்ம புது செடிகளை வாங்கி அதை அடுத்த சீசனுக்கு நம்ம எப்படி கொண்டு போகிறதுன்னு சில டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணி இந்த செடிகளை பார்த்துக்கிட்டோம்னா நம்ம அடுத்த சீசனுக்கு நம்ம வந்து கவனமாக கொண்டு போயிடலாம். ஸோ என்னோடய கிரவுண்ட் கார்டனில் நான் செடிகள் எல்லாமே தொட்டியில் தான் மேக்ஸிமம் எல்லாமே வச்சுருக்கேன். ரோஸ் செடிகளை பொறுத்த வரைக்கும் எல்லா ரோஸ் செடியுமே தொட்டியில் தான் நான் வச்சுருக்கேன். அதாவது கேனில், மண் தொட்டிலலாம் வச்சுருக்கேன். ஸோ சில டிப்ஸை ஃபாலோ பண்ணலான்னு சொன்னேன் இல்லையா, அது என்னென்னு ஒரு பத்து வகையான டிப்ஸை பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னா, செடிகள் இலைகள் மேலே முழுவதும் படுற மாதிரி நனைகிற மாதிரி தண்ணீர் அடித்து விடணும். இந்த மாதிரி ஷவரோ ஸ்ப்ரேயரோ ஹோஸோ இருந்தாலும் நம்ம வந்து இந்த மாதிரி எல்லாத்து கையினாலையுமே தண்ணி நல்லா தெளித்து விடணும். இலைகள், செடிகள், மண் எல்லாமே நனைகிற மாதிரி நல்லா ஃபுல்லாக தண்ணீர் தெளித்து விடணும். காலையில் எட்டு மணிக்கு முன்னாடி இந்த மாதிரி நம்ம செஞ்சு முடிச்சிடணும். சாயங்காலம் ஆனதுன்னா ஆறு மணிக்கு மேலே நல்லா வெயிலெல்லாம் குறைஞ்சதுக்கப்புறமா, கண்டிப்பாக வெயில் குறைஞ்சதுக்கப்புறமா தண்ணீர் நல்லா செடிகள் மேலே அடித்து விடணும். அடுத்து பார்த்திங்கன்னா ஏழு இலை செடிகள் வந்து வரும். சில செடிகளில் ஏழு இலை கிளைகள் வரும். அந்த இலைகள் செடிகள் பார்த்து நம்ம வந்து கட் பண்ணி விட்டுடணும். ஏன்னா அது வந்து வளர்ச்சியே நமக்கு வந்து மற்ற செடிகளோட வளர்ச்சி, பூக்கள் மொட்டுக்கள் வர்றதெல்லாம் அதை தடுத்து சத்துக்களை உறிஞ்சிரும். அதில் வந்து நமக்கு எந்த பயனுமே இல்லை அந்த ஏழு இலை கிளைகளால். அதனால் அப்பப்போ நம்ம அந்த மாதிரி பார்த்துட்டு உடனே அதை வந்து கட் பண்ணி விட்டுடும். இது வந்து செடிகளோட தூரில், அதாவது அடிப்பகுதியில் தான் இந்த மாதிரி ஏழு இலை கிளை வளர ஆரம்பிக்கும். அடுத்து மூணாவது டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரவ உரங்கள். ஸோ வெயில் காலம்னாலே உங்களுக்கே தெரியும், நம்ம திடம் உரம் கொடுக்கறத விட திரவ உரங்கள் செடிகளுக்கு சீக்கிரமாகவும் போய் கிடைக்கும். நமக்கு வந்து சீக்கிரமாக வேர் வந்து அப்சர்வ் பண்ணி செடிகளுக்கு சத்துக்கள் போய் சேரும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து திரவ உரங்கள் வாரம் ஒரு முறை கொடுத்துட்டு வரலாம். அரிசி பருப்பு கழுவுன தண்ணி தினமுமே ரோஸ் செடிகளுக்கு கொடுக்கலாம், நோ ப்ராப்ளம். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மீன் அமிலம், பஞ்சகாவியம் இந்த உரங்கள் நம்ம ஒரு பத்து அல்லது பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை கொடுத்துட்டு வரலாம். இந்த மாதிரி உரங்கள் கொடுத்துட்டு வரும்போது நமக்கு வந்து செடிகளுக்கு சத்துக்கள் கிடச்சி வெயில் காலத்துலேயும் செடிகள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நிறைய மொட்டுக்கள் பூக்கள் கொடுக்கும் நமக்கு. ஸோ இந்த மாதிரி முறையை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து வந்து மொட்டுக்கள் கருகிறது, அப்புறமா அந்த இலை கருகிறதுலாம் இருக்கும். ஸோ எனக்கும் சில ரோஸ் செடியில் இப்போ அந்த சம்மர் ஆரம்பித்ததுக்கப்புறமா எனக்கு இருந்தது. உடனே நான் அதை வந்து கட் பண்ணி விட்டுட்டு நான் வந்து உடனே என்ன பண்ண ஆரம்பித்தேன்னா, ஐஸ் வாட்டர், அதாவது குளிர்ந்த தண்ணி இருக்கு இல்லையா, ரொம்ப குளிர்ச்சியாக தண்ணி இருக்கணும். அந்த தண்ணீரை அந்த இலைகள் மேலே நான் அப்போவே சொன்ன மாதிரி ஸ்ப்ரேயர் வச்சோ ஷவர் வச்சோ தண்ணீர் மேலே அந்த செடிகள் மேலே சாரி செடிகள் மேலே அப்படி நம்ம வந்து ஷவர் பண்ணி விடும்போது அந்த குளிர்ச்சிக்கு நம்ம வந்து செடிகள் வந்து கொஞ்சம் டல்லாகாமல் மறுபடியும் புது தளிர்கள்லாம் விட்டு வளர ஆரம்பிக்கும். ஏன்னா வந்து ஐஸ் வாட்டர், அதாவது குளிர்ந்த தண்ணீர் வந்து செடிகள் மேலே படும்போது செடிகளுக்கு ஒரு குளிர்ச்சியாக இருக்கும் இல்லையா. ஏன்னா அந்த வெயில் தாங்காமல் தான் அந்த நுனிக்கருகள், மொட்டுக்கள் கருகள், இலைக்கருகள்லாம் நடக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம உடனே கட் பண்ணி விட்டுட்டு ஐஸ் வாட்டர் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து ஐஸ் எடுத்து ஒரு வாளி தண்ணியில் போட்டு வச்சு நல்லா தண்ணி வந்து நல்லா கூலிங் ஆனதுக்கப்புறமா செடிகள் மேலே அடித்து விடலாம். இதெல்லாம் பண்ணும்போது நமக்கு வந்து இந்த ப்ராப்ளம் கொஞ்சம் கம்மியாயிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சாதாரணமாக தண்ணி வந்து அவ்வளோவா குளிர்ச்சி இருக்காது இல்லையா, அதனால் அந்த மாதிரி ஐஸ் வாட்டர் தண்ணி நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நர்சரியில் செடிகள் வாங்குகிறோம் இல்லையா. ஸோ அந்த நர்சரி நமக்கு வந்து நான் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி நர்சரியில் நமக்கு செடிகள் எப்போவுமே வாங்கிட்டே இருக்கணும்னு ஆசை வரும். புதுசாக நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், நர்சரியை பார்க்குறோன்னா செடிகள் உடனே வாங்கிடுவோம். பட் அந்த நர்சரியில் வாங்கின செடிகளையும் உடனே ரீபாட் பண்ணாமல் நம்ம வந்து ஃபுல் சன்லைட்லேயும் வச்சிடக்கூடாது. கொஞ்ச நாள் ஷேடில் வச்சு வளர்க்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நீங்கள் வந்து நர்சரிக்கு போனீங்கனாலே இந்த சம்மர் டைமில் அவங்களுமே மரத்தோட நிழலில் அல்லது க்ரீன் நெட் போட்டு அந்த மாதிரி தான் அவங்களும் வச்சுருப்பாங்க செடிகளை. நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். அது மாதிரி நம்ம வந்து எடுத்துகிட்டு வாங்கிட்டு வந்துட்டு அதை வந்து நல்லா சன்லைட்டில் வைக்காமல் கொஞ்சம் அந்த மாதிரி ஷேடில் ஷேடான இடத்துல வைக்கும்போது தான் நமக்கு வந்து செடிகள் தப்பிச்சிடும். அதுக்கப்புறமா நம்ம ரீபாட் பண்ணி ஒரு ஒன் வீக்குக்கு நிழலில் வைக்கலாம். அடுத்து நம்ம என்ன டிப்ஸை பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மண்ணோட தன்மை வந்து இறுகி போயிருக்கும். நம்ம எவ்வளோ தான் கோகோபீட் ஊற்றுன போட்டாலுமே மண்ணோட கலவையில் நம்ம சேர்த்துருப்போம் இல்லையா, அப்போ வந்து மண் வந்து கொஞ்சம் உதிரியாக இருக்கும். பட் இந்த மாதிரி நம்ம வந்து உரங்கள்லாம் கொடுத்துட்டு வரும்போது மண்ணோட தன்மை இறுக தான் செய்யும். இதை வந்து வாரம் ஒரு முறையோ நமக்கு டைம் இருக்கும்போதோ மேல் மண்ணை கிளறி கிளறி விட்டு நம்ம உரங்கள் கொடுக்கறது, தண்ணீர் கொடுக்கறதெல்லாம் பண்ணும்போது நமக்கு சத்துக்கள் சீக்கிரமாக செடிகளுக்கு போய் கிடைக்கும். அடுத்தது நம்ம வந்து திர திட உரங்கள் கொடுப்போம் இல்லையா செடிகளுக்கு. ஸோ அந்த திட உரங்கள் கம்போஸ்ட் இதை கொடுக்கும்போது அதில் ஏதாவது பூச்சிகள்லாம் இருக்கக்கூடும். ஸோ அதனால் கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு ஒன் ஒரு தொட்டிக்கு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வேப்ப புண்ணாக்கு சேர்ந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் திட உரங்கள் கொடுக்கும்போது வேர்பூச்சிலாம் செடிகளை தாக்காது. இல்லாட்டினா வேர்பூச்சிகள் வந்து செடிகள் வந்து அது வந்து காய வச்சிடும். ஸோ இதை நம்ம பார்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா செடிகளுக்கு வந்து நம்ம வேரில் வந்து தெரியாது இல்லையா, நமக்கு வந்து பூச்சிகள் இருக்கிறத மண்ணில் இருக்கிறத பார்க்க முடியாது. ஸோ நம்ம இதை பார்த்துக்கலாம். அதனால் நம்ம வேப்ப புண்ணாக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமாக போட்டுறக்கூடாது.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு தொட்டிக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வேப்ப புண்ணாக்கு சேர்த்துக்கணும். அடுத்து பார்க்குறது ப இந்த மாதிரி காய்ந்த இலைகள், கிளைகள், பூச்சி அரிச்ச இலைகள் இதெல்லாமே நம்ம அப்பப்போ இதெல்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணி விட்டுடணும். பூச்சி அரிச்ச இலைகள், காய்ந்த இலைகள், காய்ந்த கிளைகள்லாம் இருந்தால் நமக்கு வந்து வ சத்துக்கள், செடிகளுக்கு போகிற சத்துக்கள் கம்மியாக தான் கிடைக்கும். அதனால வந்து நமக்கு செடியோட வளர்ச்சி அதிகமாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் பூத்து முடிந்த கிளைகள், இந்த மாதிரி பூத்து முடிஞ்சிருச்சு, அந்த பூ காஞ்சி இருந்ததுன்னா அதையும் அப்பப்போ கட் பண்ணி விட்டுடுங்க. இல்லைன்னா வேஸ்ட்டாக தான் சத்துக்கள் போய் கிடச்சிட்ருக்கும். அதனால நமக்கு செடிகள், மற்ற செடிகள் வளராது, கிளைகள் எல்லாமே. அப்புறமா மேல், அதாவது இந்த கிளைகளில் மேல் நுனியில் கருக ஆரம்பிச்சதுன்னா அதையும் கட் பண்ணி விட்டுடுங்க. அப்புறமா இந்த மாதிரி புது தளிர்கள்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா வந்து கட் பண்ணாமல் விட்டுட்டோம்னா அந்த மேலேருந்து கருகி அப்படி கீழே வரைக்கும் அந்த செடிகள் காய ஆரம்பிச்சிடும், புது கிளைகளும் வராது. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து காய்ஞ்ச கிளைகளை கட் பண்ணி விடும்போது புது தளிர்கள் நிறைய வர ஆரம்பிக்கும், அதுலேருந்து மொட்டுக்கள் வரும். அடுத்து வந்து இந்த வெயில் காலத்தில் ஃபுல் சன்லைட்டில் செடிகளை வைக்கிறத தவிர்க்கணும். கேனில் தொட்டியில் தான் நம்ம வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அதை நம்ம வந்து இந்த மாதிரி பாதி நேரம், அதாவது காலையிலேருந்து மதியம் வரைக்கும் அடிக்கிற வெயில் அல்லது மதியத்துலேருந்து ஈவினிங் வர்ற வரைக்கும் இருக்கிற வெயிலில் நம்ம அந்த மாதிரி செடிகளை வச்சாலே போதும். பாருங்கள், காலையில் இருக்கிற வெயில் தான் எனக்கு வரும். ஸோ மதியம் வந்து இந்த செடிகள் எனக்கு மறைச்சிக்கும், இந்த ஷெட்டும் போட்டிருக்கோம். அதனால எனக்கு வந்து காலையில் வெயில் தான் பன்னிரெண்டு மணி வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி காலையிலேருந்து மதியம் வரைக்கும் இருக்கிற வெயில் தான் இந்த செடிகளுக்கு வரும். ஸோ இதனால் செடிகளுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்காது. ஏன்னா ஃபுல் சன்லைட்டை நம்ம வைக்கும்போது செடிகளுக்கு ரொம்ப அதிகமான வெப்பம் தாக்கும். ஸோ அதனால் செடிகள் வாட ஆரம்பிக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் can வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அந்த பிளாஸ்டிக் can மேலே டேரெக்டாக சன்லைட் படாத மாதிரி பார்த்துக்கணும். அதுக்காகவே நம்ம வந்து பெரிய செடிகள் இருந்ததுன்னா அதுக்கு இடையில வச்சு விடலாம், அல்லது இந்த மாதிரி நிழல்ல அந்த கேனில் வெயில் படாதபடிக்கு வச்சு விடலாம். அல்லது செவர் இருந்தால் அந்த செவரோட ஓரத்தில் அந்த தொட்டியில் வந்து வெயில் டேரெக்டாக படாத மா மாதிரி செ இந்த கேனை வச்சு விடலாம். ஏன்னா பிளாஸ்டிக் can வந்து சீக்கிரமாக வெப்பமாகும் இல்லையா, மண் தொட்டி வெப்பமாகாது. ஸோ அடுத்து வந்து லாஸ்ட்டு நம்ம வந்து ஹோல்ஸை சரி பண்ணணும். எப்போவுமே நம்ம வந்து ட்ரைனேஜ் ஹோல்ஸ் வந்து அடிக்கடி சரி பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா மண் வந்து அப்பப்போ அடைச்சிக்கும். ஸோ இதனால் வந்து செடிகள் அழுக ஆரம்பிக்கும் வேர்லேருந்து. ஸோ அதனால் ட்ரைனேஜ் ஹோல்ஸ் சரி பண்ணிடணும். ஸோ இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் ரோஸ் செடிகளை கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த சம்மர்லேருந்து செடிகளை அடுத்த சீசனுக்கு நம்ம ஈஸியாக கொண்டு போயிடலாம். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.